துஆ தான் நான் அடிமை நீ எஜமானன் என்று நம்மை அடிமை என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு ஒன்றாக இருக்கிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துஆ முஹுல் இபாதா. துஆ எல்லா இபாதத்துகளுக்கும் மூளையாக இருக்கிறது. எப்படி மனிதனுக்கு கால் இருக்கிறது, கை இருக்கிறது, பூரா உடலும் இருக்கிறது, ஆனால் மூளை என்று இல்லை என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு எந்த பயனும் இல்லை. இதே போன்று எல்லா ஆமால்களும் இருக்கிறது, அந்த ஆமால்களுக்கு மூளையாக இருக்கக்கூடிய துஆ இல்லை என்று சொன்னால் அந்த ஆமால்கள் மூலமாக முழு பயனை பெற முடியாது. இந்த துஆ அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்களுக்கு விசேஷமாக கொடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை எத்தனையோ சமுதாயத்தினர்கள் வந்தார்கள். ஆனால் அவர்கள் தங்களுக்கு தேவையான விஷயங்களை தாங்களே நேரடியாக அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறக்கூடிய இந்த துஆவுடைய தன்மையை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கவில்லை. அவர்கள் என்ன தேவை ஏற்பட்டாலும் அந்த நபிமார்களிடத்துல போய் சொல்ல வேண்டும், எங்களுக்கு இந்த தேவை இருக்கிறது, தாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு எங்களுக்கு தாருங்கள் என்று. குர்ஆன்ல வரலாறு இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சமுதாயத்தினர்கள் மன்ன செல்வா என்ற அந்த உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள், உயர்ந்த உணவு. ஆனால் அவர்கள் சொன்னார்கள், லன் நஸ்பிர அலா துஆமின் வாஹிதின் ஃபதுஉ லனா ரப்பக. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எங்களுக்கு இந்த ஒரே உணவு சாப்பிடறதுக்கு எங்களால் சபர் செய்ய முடியாது, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு கேட்டு பெற்று தாருங்கள். பூமியிலிருந்து விளையக்கூடிய இந்த கோதுமை, கீரை, தாவர வர்க்கங்கள், இதை மாதிரி உணவுகளை எங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து கேட்டு பெற்று தாருங்கள் என்று நபியிடத்துல போய் தான் கேட்க சொன்னார்கள். இதே போன்று எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு என்ன தேவை ஏற்பட்டாலும் நபிமார்கிட்ட போய் கேட்கணும், அவர்கள் அல்லாஹ்கிட்ட கேட்டு அவர்களுக்கு பெற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் அகிலத்திற்கு அவர் அருக்குடையாக அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான அந்த ஒரு உம்மத்திற்கு அல்லாஹ் செய்த பெரிய நியாமத், விசேஷமான நியாமத் இந்த துஆவுடைய தன்மை. அல்லாஹு தஆலா நாம் ஒவ்வொருவரும் நேராக அல்லாஹ்விடத்தில் நமக்கு என்ன தேவை ஏற்பட்டாலும் சரி, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ரெண்டு ரக்காத் தொழுவுங்கள், உங்களுடைய தேவைகள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கிடைக்கப்பெற்ற ஒரு மாபெரும் நியாமத்து தான் துஆ. ஏன்னா இப்படி நமக்கு அல்லாஹ் பெரிய நியாமத்தை தந்திருக்கின்றான். துஆவுடைய நேரம் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் என்ன தேவை ஏற்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்விடத்தில் நேரடியாக கேட்டு பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. ஸலவாத் ஓதிக்கணும்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدنا وسندنا وشفينا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا حي يا قيوم برحمتك نستغيث، يا حي يا قيوم برحمتك نستغيث، يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم. الحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك، نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مرضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. إليك رب فحببنا، وفي أنفسنا لك رب فذللنا، وفي أعين الناس فعظمنا، ومن سيء الأخلاق والأعمال فجنبنا، وعلى صالح الأخلاق والأعمال فقومنا، وعلى الصراط المستقيم فثبتنا، وعلى الأعداء أعدائك أعداء الإسلام فانصرنا. اللهم انصرنا ولا تنصر علينا، اللهم امكرنا ولا تمكر علينا، اللهم أكرمنا ولا تهنا، اللهم آثرنا ولا تؤثر علينا، اللهم زدنا ولا تنقصنا، اللهم لا تسلط علينا من لا يرحمنا. اللهم اشرح صدورنا للإسلام، اللهم اشرح صدورنا للإسلام، اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا، وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم اجعلنا من الراشدين، اللهم اجعلنا من المهديين، اللهم اجعلنا من عبادك الصالحين. اللهم اجعلنا هادين مهتدين غير ضالين ولا مضلين، سلما لأوليائك وحربا لأعدائك. نحب بحبك من أحبك ونعادي بعداوتك من خالفك من خلقك. اللهم هذا الدعاء وعليك الإجابة، وهذا الجهد عليك التكلان. اللهم اغفر أمة محمد صلى الله عليه وسلم، اللهم ارحم أمة محمد صلى الله عليه وسلم.
اللهم اهد أمة محمد صلى الله عليه وسلم. اللهم اهد الناس جميعا. اللهم اهد الناس جميعا. اللهم اهد الناس جميعا. اللهم احيي الدين كله في العالم كله. اللهم احيي الدين كله في العالم كله. اللهم احيي الدين كله في العالم كله. اللهم اجعلنا سببا لمن اهتدى. اللهم اجعلنا سببا لمن اهتدى. اللهم اجعلنا سببا لمن اهتدى. யா அல்லாஹ், எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், சகோதர சகோதரியுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உற்றார் உறவினருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த ஊர்வாசிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. இந்த மஹல்லாவாசிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் யா அல்லாஹ், தெரிந்தும் பாவத்தை செய்தவர்கள் யா அல்லாஹ், அறிந்தும் பாவத்தை செய்தவர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை பாவத்திலே கழித்தவர்கள் யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய நல்லதை விட அதிகமா இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களை இன்று பிறந்த பாலகரை போன்று ஆக்கி யா அல்லாஹ். நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் பெரும் நஷ்டவாளியாகிடும் யா அல்லாஹ். எங்களுக்கு மன்னிக்கக்கூடிய நாயன் உன்னை தவிர யாரும் இல்லை யா அல்லாஹ். உன்னிடத்துல கையேந்தி இருக்கிறோம் யா அல்லாஹ். எத்தனையோ வயது முதிர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய வந்தவர்கள் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய வந்தவருடைய அந்த கையை வெறுங்கையா அனுப்ப மாட்டேன்னு நீ சொல்லியிருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை நிரப்பமான கையாக்கி வைப்பாயாக. பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக்கி வைப்பாயாக. இன்று பிறந்த பாலகரை போன்றாக்கி வைப்பாயாக. பரிபூர்ணமான ஈமானை தருவாயாக. பரிபூர்ணமான யக்கீனை தருவாயாக. ஈமானுக்காண்டி உழைக்க தௌஃபீக் செய்வாயாக. ஈமானுக்காண்டி மெஹனத் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. ஈமானுக்காண்டி முயற்சியை தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், சத்திய சஹாபாக்கள் எப்படி ஈமானுக்காண்டி பாடுபட்டார்களோ அதே போன்று பாடுபட தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஈமானுக்காண்டி முயற்சியை தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஈமானுக்காண்டி முயற்சியை தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஈமானோட வாழ்ந்து ஈமானோட மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தொழுகையிலே குஷூ குதுவை தருவாயாக. உள்ளச்சத்தோட தொழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், உன்னை மறந்த நிலையிலே தொழுது கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். தொழுகையில போன பிறகுதான் உன்னுடைய மறதி ஏற்படுகிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், என்ன ஞாபகம் வரக்கூடாது அத்தனை வந்து கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். பொடுபோக்காக தொழுது கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை பார்ப்பதை போன்று தொழ வேண்டும் என்று சொன்னார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை பார்ப்பதை போன்று தொழ தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ். நீ பார்க்கிறாய் என்ற எண்ணத்தோட தொழ தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ். தொழுகையை கொண்டு வந்தத்துல எல்லா தேவைகளுக்கும் எங்களை கேட்டு பெற தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ். சஹாபாக்கள் எப்படி என்ன தேவை ஏற்பட்டாலும் உன்னிடத்திலே கேட்டு பெறுவார்களோ அதே போன்று தொழுகை கொண்டு கேட்டு பெற தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ். எங்களுடைய தொழுகை அப்படிப்பட்ட தன்மையுடைய தொழுகை ஆக்கிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட உன்னதமான தொழுகை ஆக்கிய யா அல்லாஹ். இன்றைக்கு தொழுகின்ற சூரத்து இருக்கிறது யா அல்லாஹ், ஆனால் தொழுகையுடைய ஹக்கீகத்து இல்லை யா அல்லாஹ். தொழுகை வடிவம் இருக்கிறது யா அல்லாஹ், தொழுகை அந்தரங்கம் இல்லை யா அல்லாஹ். உண்மையான தொழுகை உண்டாக்கித்தாய் யா அல்லாஹ். உண்மையான தொழுகை உண்டாக்கித்தாய் யா அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு எப்படி தொழுது காட்டினார்கள் அப்படி தொழ தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் எப்படி தொழுதார்களோ தொழுகையில இன்பத்தை தாயா அல்லாஹ். தொழுகை மூலமா எங்களுடைய கண்ணுடைய குளிர்ச்சியை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ் இன்றைக்கு தொழுகை என்று சொன்னால் எங்களுக்கு வெறுப்பா இருக்கிறது யா அல்லாஹ், கஷ்டமா இருக்கிறது யா அல்லாஹ், பாரமா இருக்கிறது யா அல்லாஹ், அது முனாஃபிக்குடைய சிஃபத்தா இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ் தொழுகையின் மீது ஆர்வத்தை தாயா அல்லாஹ், ஆசையை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ் கண் குளிர்ச்சியை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ் தொழுகையில் எங்களுக்கு இன்பத்தை தாயா அல்லாஹ். தொழுகையின் மூலமா எங்களுடைய துன்பத்தை நீக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் தொழுகை எங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக்கி தௌஃபீக் செய்ய அல்லாஹ். எந்த தொழுகையை கதாவாக பாதுகாக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். அந்தந்த நேரங்களில் தக்பீர் தஹரீமாவோட தொழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் முன்சஃபுகளை தொழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் தொழுகை எங்களுடைய வாழ்க்கை லட்சியமாக்கி தௌஃபீக் செய்ய அல்லாஹ். தொழுகை தான் எங்களுடைய காரியங்கள் ஈமான்ல முக்கியமான அம்சமா இருக்கிறது யா அல்லாஹ். அந்த தொழுகையிலேயே பொழுதுபோக்கா இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். வருங்காலங்களில் எந்த தொழுகையை கதாவாக பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் தொழுமாறு தொழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். நாஃபியான இல்மை தா யா அல்லாஹ். சாலிஹான அமைச்சை தௌஃபீக் செய்ய அல்லாஹ். எந்த இல்மு உன்னுடைய மாரிஃபத்தை உண்டாக்குமோ அப்படிப்பட்ட இல்மை தாயா அல்லாஹ். எந்த இல்முமா கபூர்ல உன்னுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமோ அப்படிப்பட்ட இல்மை தாயா அல்லாஹ். நல்ல அறிவை தாயா அல்லாஹ். நல்ல ஆற்றலை தாயா அல்லாஹ். நல்ல ஞாபகசக்தியை தாயா அல்லாஹ். உன்னுடைய குர்ஆனை அனுதினம் ஓதக்கூடிய தௌஃபீக்கை தாயா அல்லாஹ். எதையெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ், ஆனால் குர்ஆனை மூலையில ஒதுக்கி வைத்து விட்டோம் யா அல்லாஹ். அந்த காலத்தை எங்கள் வாழ்க்கையில வீழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். குர்ஆனை எங்கள் வாழ்க்கையில முன்மாதிரி ஆக்கி தாயா அல்லாஹ். குர்ஆன் படி வாழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் குர்ஆனை வாழ்க்கையில வழிகாட்டியா எடுத்துக்கொள்ள தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் குர்ஆன் தான் எங்களுடைய வாழ்க்கையில வழிகாட்டி யா அல்லாஹ். அது எங்களுடைய வழிகாட்டியா அனுப்பப்பட்டிருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஏதோ குர்ஆனை பரக்கத்துக்காக வைத்துக் கொண்டு வரும் யா அல்லாஹ். குர்ஆன் படி எங்களுடைய வாழ்க்கை இல்லை யா அல்லாஹ். குர்ஆனை விளங்கவில்லை யா அல்லாஹ். குர்ஆனை ஒழுங்காக ஓதவில்லை யா அல்லாஹ். அவனுடைய ஹக்கை நிறைவேற்றவில்லை யா அல்லாஹ். குர்ஆனை ஒழுங்கா ஓத தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் தினசரி ஓத தௌஃபீக் செய்ய அல்லாஹ். குர்ஆனை விளங்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். குர்ஆன் படி அமைச்சை தௌஃபீக் செய்ய அல்லாஹ். திக்ருள்ள வாழ்க்கை நசீபாக்கி தாயா அல்லாஹ். உன்னை மறந்து வாழக்கூடிய வாழ்க்கையை விட்டு பாதுகாப்பு தாயா அல்லாஹ். உன்னுடைய ஞாபகத்தோடைய வாழ்க்கையை கலை தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் நாங்கள் எந்த துறையில ஈடுபட்டாலும் உன்னுடைய ஞாபகத்தை தாயா அல்லாஹ். நீ சொன்னபடி நடக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். உன்னுடைய அஹ்காமின்படி நடக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். எங்கள் நாயகம் சொல்லுங்க எப்படி நான் நடந்து காட்டினா அப்படின்னு வாழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். எங்களுடைய வியாபாரத்திலே, உத்தியோகத்திலே, தொழிலே பரக்கத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய கட்டளைப்படி நடக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ் உன்னுடைய கட்டளைப்படி நடக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். பொய்யை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள யா அல்லாஹ். யா அல்லாஹ் பித்தலாட்டத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள யா அல்லாஹ். கலப்படத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ் உனக்கு கூடாத காரியங்களை விட்டு பாதுகாத்துக் கொள்ள யா அல்லாஹ். ஹராமான வருமானத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ள யா அல்லாஹ். ஹலாலான வருமானத்தை தா யா அல்லாஹ். வட்டியை விட்டும் பாதுகாப்பு தா யா அல்லாஹ். யா அல்லாஹ் ஹலாலான வருமானத்தை தா யா அல்லாஹ். உங்களுடைய ரிஸ்க்ல பரக்கத்தா யா அல்லாஹ். உங்களுடைய வாழ்க்கையில பரக்கத்தா யா அல்லாஹ். எல்லா வகையான ஹைர் பரக்கத்தையும் தா யா அல்லாஹ். யா அல்லாஹ் எல்லா முசீபத்தையும் பாதுகாப்பு தா யா அல்லாஹ். யா அல்லாஹ் நல்ல குணத்தை தா யா அல்லாஹ். நல்ல அஹ்லாக்கை தா யா அல்லாஹ். நல்ல பண்புகளை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ் உயர்ந்த குணத்தின் மீது அனுப்பப்பட்ட சமுதாயம் யா அல்லாஹ். உங்களுடைய குணங்கள் இன்றைக்கு கெட்டுவிட்டது யா அல்லாஹ். உங்களுடைய குணங்கள் கெட்டுவிட்டது யா அல்லாஹ். உயர்ந்த குணத்தை தா யா அல்லாஹ். ஹுலுக அதீமத்தா யா அல்லாஹ்.
குலுக்க கரீமத்தாய் யா அல்லாஹ், குலுக்க ஹசனத்தாய் யா அல்லாஹ், கெட்ட குணத்தை விட்டு பாதுகாப்பு தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அகங்காரம் ஆணவத்தோடும் பாதுகாப்பு தாய் யா அல்லாஹ், நல்ல பணிவை தாய் யா அல்லாஹ், உயர்ந்த தன்மைகளை கொண்டு யா அல்லாஹ் இஸ்லாம் பரவியது யா அல்லாஹ், உயர்ந்த குணத்தை கொண்டு இஸ்லாம் பரவியது யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய உயர்ந்த பண்புகளை கொண்டு இஸ்லாம் பரவியது யா அல்லாஹ். அந்த உயர்ந்த குணத்தை எங்களிடத்தில் தாய் யா அல்லாஹ், உங்க மனைவி மக்களிடத்தில் தாய் யா அல்லாஹ், உங்க சந்ததிகளிடத்தில் தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இவன் எல்லா ஆமாலையும் இஹ்லாஸ் நசீபாக்கி தாய் யா அல்லாஹ், பேருக்காண்டி புகழுக்காண்டி செய்து பாதுகாப்பு தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இன்றைக்கு பேருக்காண்டி புகழுக்காண்டி எல்லா காரியங்களும் செய்யப்படுகிறது யா அல்லாஹ், எங்களை அதை விட்டு பாதுகாப்பு தாய் யா அல்லாஹ், முனாஃபிக்தனத்தோடு பாதுகாப்பு தாய் யா அல்லாஹ், நயவஞ்சகத்தனத்தையும் பாதுகாப்பு தாய் யா அல்லாஹ், முஹ்லிஸீன்கள் ஆக்கிய யா அல்லாஹ், உனக்கு பொருத்தமானவர்கள் ஆக்கிய யா அல்லாஹ், எல்லா காரியத்தையும் ஒன்று அல்லாஹ்வுக்காண்டி செய்ய தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ். ஆகரத்துடைய உயர்ந்த கூலியை முன்மாதிரியாக வைத்து அல்லாஹ் முன்னால் வைத்து செய்ய தௌஃபீக் செய்ய அல்லாஹ். உலகத்திலே எங்கள் லாபத்தை தாய் அல்லாஹ், நஷ்டத்தை விட்டு பாதுகாப்பு தாய் அல்லாஹ். உலகமெங்கும் ஹிதாயத்துடைய காற்று வீச இந்த இஜ்திமா கபூல் செய்ய அல்லாஹ். இந்த இஜ்திமாவிலும் புறப்படக்கூடிய ஜமாத்துகளை கபூல் செய்ய அல்லாஹ். யாரெல்லாம் புறப்படுவதற்காக நியத்து வைத்தார்களோ அந்த நியத்தை ஏற்றுக்கொள்ள அல்லாஹ். புறப்படுவதை லேசாக்கி தாய் அல்லாஹ். என்னென்ன தடைகள் இருக்கோ அத்தனை தடைகள் நீக்கி வைப்பாய் அல்லாஹ். யா அல்லாஹ், மிகப்பெரிய தடை எங்கள் வீட்டுடைய சூழ்நிலையா இருக்கிறது யா அல்லாஹ். உங்களுடைய வீட்டுடைய சூழ்நிலை உன்னுடைய வீட்டுடைய ஹபீபுடைய வீட்டுடைய சூழ்நிலை போல ஆக்கித்தாய் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய மாஹோடைய உன்னுடைய ஹபீபுடைய மாஹோடைய போல ஆக்கித்தாய் அல்லாஹ். மஸ்ஜித் நபவி போல எங்களுடைய ஒவ்வொரு மசீதியும் ஆக்கித்தாய் அல்லாஹ். மதீனா முனவ்வரா போல எங்களை ஒவ்வொரு ஊரையும் ஆக்கித்தாய் அல்லாஹ். உண்மையான முஸ்லீம்களா வாழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். உண்மையான முஃமின்களா வாழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். மற்றவர்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையை முன்மாதிரி ஆக்கித்தாய் அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையை பார்த்து இந்த மக்கள் விரண்டோடி கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். மக்கள் எங்களை பார்த்து பயப்படுகின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பக்கம் யா அல்லாஹ் மக்கள் பயப்படாமல் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். எங்களை கொண்டு மக்கள் விரும்பக்கூடிய ஆக்கிய யா அல்லாஹ். எங்களுடைய முகப்பத்தை போட்டு வைத்தது யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகம் பூரா எங்களுக்கு மாற்றமா இருக்கிறது யா அல்லாஹ். எங்களை சாதகமான சூழ்நிலை ஆக்கித்தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலக மக்களுக்கு ஹிதாயத்துக்கு நசீபக்கூடிய அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ். எல்லா மக்களுக்கும் ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ். எல்லா மனித சமுதாயத்துக்கும் ஹிதாயத்தை கூடிய அல்லாஹ். எல்லாரும் சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஆக்கிய அல்லாஹ். எல்லாரும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தாய் அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்கள் நரகத்தை தூக்கி போட்டு விட்டா யாரும் கேட்க முடியாது யா அல்லாஹ். எங்களை சுவர்க்கத்துக்கு அனுப்பிவிட்டால் இடத்துல யாரும் கேட்க முடியாது யா அல்லாஹ். எங்க இடத்துல எந்த தகுதியும் இல்லை யா அல்லாஹ். எந்த ஆமாலும் இல்லை யா அல்லாஹ். எந்த ஈமானும் இல்லை யா அல்லாஹ். ஈமான்ல பலகீனமா இருக்கிறோம் யா அல்லாஹ். ஆமால்ல பலகீனமா இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா கடமைகளும் ஒழுங்கா நிறைவேற்ற தௌஃபீக் செய்ய அல்லாஹ். சகோதரத்துவத்தை தாய் அல்லாஹ். விரோதத்தை விட்டு பாதுகாப்பு தாய் அல்லாஹ். குரோதத்தை விட்டு பாதுகாப்பு தாய் அல்லாஹ். யா அல்லாஹ், அன்பா நடக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். பண்பா நடக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இஜ்திமாக்காண்டி யாரெல்லாம் பாடுபட்டார்களோ கபூல் செய்ய அல்லாஹ். யாரெல்லாம் எந்த வகையில முயற்சி செய்தார்களோ முயற்சி கபூல் செய்ய அல்லாஹ். அவர்களுக்கு மேலான கூலியினையும் கூடிய அல்லாஹ். யா அல்லாஹ், இது போன்று பல இஜ்திமாக்கள் நடக்க இருக்கிறது யா அல்லாஹ். அதையும் கபூல் செய்ய அல்லாஹ். எல்லா தடைகளுக்கும் பாதுகாப்பு தாய் அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ். எங்களிடத்தில் எந்த சக்தியும் இல்லை யா அல்லாஹ். நீ மகா சக்தி உள்ளவன் யா அல்லாஹ். நாங்கள் உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ். நீ விரட்டி விட்டால் எங்களை அரவணைக்கக்கூடிய யாரும் இல்லை யா அல்லாஹ். நீ நீ சேர்த்து கொண்டால் எங்களை விரட்டக்கூடியவர்கள் யாரும் இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ். எங்களை நீயே பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். எங்களை நீயே பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். எங்களுடைய எல்லா காரியங்களையும் நீயே நடத்தாடி தாயா அல்லாஹ். சுன்னத்தின்படி எங்களுடைய வாழ்க்கை அமைத்து தாயா அல்லாஹ். சுன்னத்தை விட்டு நாங்கள் தூரமா இருக்கிறோம் யா அல்லாஹ். சுன்னத்தை விட்டு மிக தூரத்தில் இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் தீர்த்து வை யா அல்லாஹ். எல்லா வியாதிகளுக்கும் பாதுகாப்பு தாயா அல்லாஹ். எல்லா வியாதிகளுக்கும் பாதுகாப்பு தாயா அல்லாஹ். எல்லா கஷ்டங்களுக்கும் பாதுகாப்பு தாயா அல்லாஹ். என்னென்ன தேவைகள் அத்தனை தேவைகளும் பூர்த்தி ஆக்கி தாயா அல்லாஹ். ஹலாலான எல்லா தேவைகளையும் பூர்த்தி ஆக்கி தாயா அல்லாஹ். ஹராமை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். எங்களை யாரெல்லாம் வயது வந்த ஆண்களை பெண்களை வைத்திருக்கின்றார்களோ சாலியான ஜோடிகளை நினைத்து யா அல்லாஹ் தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், சுன்னத்தான முறை கடை திருமணம் நடக்க தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், சுன்னத்தான முறை திருமணம் நடக்க தௌஃபீக் செய்ய யா அல்லாஹ். யார் குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியத்தை தாயா அல்லாஹ். சாலிகான குழந்தைகளை தாயா அல்லாஹ். எங்களுடைய குழந்தைகளை சாலிகான குழந்தைகளாக்கி தாயா அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தை தீன்தாரியான குடும்பமாக்கி தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தை தீன்தாரியான குடும்பமாக்கி தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் நீ தாயா அல்லாஹ். எங்களுடைய எல்லா பொருளுக்கும் நீயே பாதுகாப்பு தாயா அல்லாஹ். எங்களுடைய மசாஜிகளை பாதுகாப்பு தாயா அல்லாஹ். மராட்டிகளை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். மக்காத்திபுகளை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். மதாரிசுகளை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். தீனுடைய எல்லா ஹான்காக்களையும் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். தீனுடைய எல்லா இஸ்தாபங்களையும் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை நீ ஒதுக்கி விடாத யா அல்லாஹ். எங்களை தள்ளி விடாத யா அல்லாஹ். எங்களை கேவலத்தை கொடுத்து விடாத யா அல்லாஹ். எங்களை உயர்வை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உயர்வை தாயா அல்லாஹ். கண்ணியத்தை தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கண்ணியத்தை தாயா அல்லாஹ். நாங்கள் தள்ளப்பட்ட சமுதாயமா இருக்கிறோம் யா அல்லாஹ். தாழ்த்தப்பட்ட சமுதாயமா இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய கையினால் செய்யப்பட்ட பாவத்தின் காரணமாக நாங்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். பாவத்தை விட்டு எங்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். பாவம் செய்யாதவர்களாக்கி எல்லாம், பாவம் செய்தவர்களாக்கி எல்லாம், இத்தனை காலங்களை எத்தனை பாவம் செய்து அத்தனை தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் வருந்துகின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு யா அல்லாஹ். இனிமேல் பாவமே செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்துக் கொள்கிறோம் யா அல்லாஹ். செய்த பாவத்தின் மீது கை செய்யப்படுகிறோம் யா அல்லாஹ். இன்னும் எந்த பாவத்தையும் செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். எங்கள் மனைவி மக்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். உங்கள் சமுதாயத்தை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். உங்கள் மனித சமுதாயத்துக்கு ஹிதாயத்தை ஃபைசலா செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு தடவை ஹிதாயத்தை ஃபைசலா செய்து விடு யா அல்லாஹ். ஹிதாயத்துடைய காட்டு ஓரத்தில் வீச தௌபி செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், ஹிதாயத்துடைய காட்டு வீச தௌபி செய்ய அல்லாஹ். எங்களை நீ தான் எங்களை பாதுகாக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், முழு சமுதாயத்தையும் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். முழு மனித சமுதாயத்துக்கு ஹிதாயத்தை ஃபைசலா செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மன் ராஹிமீனே, எல்லா சமுதாயத்தையும் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். எல்லா சமுதாயத்திலும் யா அல்லாஹ் இஸ்லாத்தின் பக்கம் விரும்பக்கூடிய ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஈமானுடைய ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஈமானுடைய ஆக்கிவிடு யா அல்லாஹ். நாங்கள் முஃமினா ஈமான் தாரிகள் ஆக்கிவிடு யா அல்லாஹ். கடைசி நேரம் ஈமான் மீது இஸ்திகாமத்தா இருக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். முழு மூச்சு வரையும் இந்த வேலையை செய்யக்கூடிய ஆக்கிவிடு யா அல்லாஹ். இந்த தாவத்துடைய ஹகீகத்தை வழங்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ். இந்த தாவத்துடைய வேலைக்கான நீண்ட தூரத்திற்கு நீண்ட காலத்திற்கு புறப்பட தௌஃபீக் செய்ய அல்லாஹ். எங்கள் சந்ததியில கபூல் செய்ய அல்லாஹ். எங்களுடைய மனைவி மக்களை கபூல் செய்ய அல்லாஹ். எங்களுடைய குடும்பத்தை கபூல் செய்ய அல்லாஹ். இந்த ஊர்வாசியில கபூல் செய்ய அல்லாஹ். யாரெல்லாம் எங்களுடைய துஆவுக்காண்டி வேண்டினார்களோ அவருடைய துஆவை கபூல் செய்ய அல்லாஹ். அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லாஹ்.
யா அல்லாஹ், எல்லா தேவையும் நீயே பூர்த்தியாக்கித்தாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா தேவையும் நீயே பூர்த்தியாக்கித்தாய் யா அல்லாஹ். எங்களை விட்டும் யாரெல்லாம் சென்று விட்டார்களோ அவருடைய கபருடைய சுவர்க்கத்தின் பூஞ்சோலை ஆக்கிய யா அல்லாஹ். மேலான அந்தஸ்தை கூடிய அல்லாஹ், உயர்ந்த தர்ஜாவை கூடிய அல்லாஹ், இருக்கக்கூடிய அனைவருக்கும் நீண்ட ஆயுளை தாய் அல்லாஹ், நிறைந்த ஹைர் பரக்கத்தை தாய் அல்லாஹ், ஈமானோட வாழ தௌஃபீக் செய்ய அல்லாஹ், ஈமானோட மரணிக்க தௌஃபீக் செய்ய அல்லாஹ், எல்லா வகையான புதிய புதிய வியாதிகளும் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், புதிய புதிய பலா முசீபத்தை விட்டு பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், எல்லா சோதனைகளும் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், எல்லா வேதனைகளும் பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், எங்களை நீயே பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், உங்களுடைய கண்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், உங்களுடைய கால்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், உங்களுடைய கால்களை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், உங்களுடைய கைகளை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், உங்களுடைய மூளையை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், உங்களுடைய சிந்தனையை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ், உங்களுடைய கல்புல உன்னுடைய திக்ரை கொண்டு நிரம்ப தௌஃபீக் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்ய அல்லாஹ், உங்களுடைய இஜ்திமாக்களை கபூல் செய்ய அல்லாஹ், உங்களுடைய இஜ்திமாக்களை கபூல் செய்ய அல்லாஹ். இந்த இஜ்திமாக்களை யா அல்லாஹ் உலகத்துக்கு ஹிதாயத்து காரணமாக்கி யா அல்லாஹ், இந்த ஹிதாயத்து காரணமாக்கி யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நாடினால் யாரும் எதுவும் செய்ய முடியாது யா அல்லாஹ், நீ நாடாவிட்டால் யாரை கொண்டும் எதுவும் செய்ய முடியாது யா அல்லாஹ். உலகம் பூரா சேர்ந்தால் எந்த நஷ்டமும் உண்டாக்க முடியாது யா அல்லாஹ். நஷ்டம் உன்னுடைய கையில இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், கயிறு உன்னுடைய கையில இருக்கிறது யா அல்லாஹ், ஷர்ரு உன்னுடைய கையில இருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ், ஈமான் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நிரப்பமான ஹைரை தருவாயாக. அருமை நாயகம் சொல்ல எந்த ஹைரை கேட்டால் அந்த ஹைரை தருவாயாக, எந்த ஷர்ரை விட்டும் பாதுகாப்பு தர ஷர்ரை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மிஸ்கினுடைய துஆவை உன்னுடைய விஷய ரஹ்மத்தை கொண்டு கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா மா கான சாலிஹா வ அஸ்லிஹ் லனா மா கான ஃபாசிதா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். ரப்பனா اغفر லனா வர்ஹம்னா வ லிவாலிதீனா வ லிமஷாயிகினா வ லிஅசாத்திதினா ولجيراننا ولمن أحب وأحسن إلينا ولمن عانونا في ديننا ودنيانا ولمن أوصانا بالدعاء. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله عليه وسلم.
ஜமாத்துல போக முசாஃபர் சொல்லுங்க.
ஜமாத் போகக்கூடியவங்க வந்து முசாஃபர் செஞ்சீங்க மௌலானா.